எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரைப்பட உலகத்துல இருந்து தான் அரசியல் வந்தாருன்னு யாரு சொன்னா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டு வரைக்குமே திமுகல பயிற்சியில இருந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். பயிற்சியில மட்டும் இல்ல, அரசியல் களம் அப்படின்றது எப்படி இருக்கும், மக்களை எப்படி சந்திக்கிறது, தேர்தலுக்கு எப்படி ரெடி ஆகுறது, ஒரு தலைவரா எப்படி உருவாறது, முதலமைச்சரா எப்படி மாறுறது அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு பயிற்சியில இருந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் தான் சினிமா உலகத்துக்கே வராரு. இருபது வருஷம் அவருக்கு வந்து அரசியல் களம் அப்படின்றது நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா சினிமா உலகம் வர்றாரு, அதுக்கப்புறமா தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறமா தோல்வியே இல்லாம வெற்றியை மட்டும்தான் சந்திக்கிறாரு. ஆனா vijay அவர்கள் வந்து இப்பதான் அரசியலுக்குள்ளேயே வந்திருக்காரு. இவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? அரசியல் களம் அப்படின்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா? மக்களை இவர் போய் பார்த்திருக்காரா? மக்களோட மக்களா பேசியிருக்காரா? இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஒன்றரை வருஷத்துல கட்சியோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்டா அறுபது சதவீதம் தான் முடிஞ்சிருக்கு. மாவட்ட ரீதியா தொகுதி வாரியா tvk தரப்புல இருந்து யாரை நிக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு லிஸ்டே இன்ன வரைக்கும் போடப்படல.